வணக்கம் மக்களே. அமித்ஷாவோட கையில் கிடைச்ச ஒரு ரகசிய ரிப்போர்ட், டெல்லி போட்ட ஒரு ஸ்கெட்ச், ஒரே மேடையில் மொத்த கூட்டணியும். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவாக பார்க்கலாம் வாங்க. தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் மாநிலத்தோட அரசியல் களம் ரொம்ப சூடு பிடிக்க தொடங்கிருச்சுன்னே சொல்லலாம். குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்துகிற நோக்கத்தில் பாரதிய ஜனதா கட்சியோட மேலிட தலைவர்கள்லாம் அடுத்தடுத்து தமிழகத்துக்கு வருகை தந்துக்கிட்டு இருக்கிறது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு தினமும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் தமிழகத்துக்கு வர இருக்கிறாங்கன்ற தகவல் வெளியாகி இருக்கு. வரப்போகும் ஏப்ரல் மாதம் தேர்தல் நடைபெற இருக்கிற இந்த நிலையில் எல்லா கட்சிகளுமே கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் பிரச்சார கூட்டங்களில் ரொம்ப தீவிரமாக இறங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த தேர்தல் களத்தோட அடுத்த கட்ட நிகழ்வு விரைவில் பிரதமர் மோடி கன்னியாகுமரிக்கு வருகை தரப்போவதாக தற்போது தகவல்கள் கசிந்துள்ளன. கன்னியாகுமரியில் நடக்க இருக்கிற பிரம்மாண்டமான மகளிர் மாநாட்டில் பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியோட ஒட்டுமொத்த பலத்தையும் பறைசாற்ற வகையில் அனைத்து கூட்டணி தலைவர்களையும் ஒரே மேடையில் ஒருங்கிணைக்க திட்டமிட்டிருக்கதா தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே மதுராந்தகத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்று பிரச்சாரத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த நிலையில் கன்னியாகுமரி வருகை அந்த கட்சி தொண்டர்களுக்கு ஒரு பெரும் உற்சாகத்தை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். பிரதமரோட வருகையை தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் தமிழகத்துக்கு வர இருக்கிறாங்க. அதிமுக, பாமக, அமமுக மற்றும் தமிழக மாநில காங்கிரஸ் போன்ற கட்சிகள் இடம்பெற்றிருக்கிற இந்த கூட்டணியில் தொகுதி பங்கீடு மற்றும் அடுத்த கட்ட தேர்தலோட வியூகங்கள் பற்றி அமித்ஷா அவர்கள் முக்கிய ஆலோசனைகளை வழங்கப் போவதாக தெரியுதுன்னே சொல்லலாம். மேலும் இதற்கான ஒரு முக்கிய ரிப்போர்ட் அமித்ஷாவிடம் இருக்கிறதா சொல்லப்படுது. அமித்ஷா அவர்கள் பாஜக மாநில நிர்வாகிகள் மற்றும் தொகுதி அமைப்பாளர்களோட ரொம்ப நெருக்கமான ஆலோசனைகளை நடத்த திட்டமிட்டிருக்காங்க. குறிப்பாக ஒவ்வொரு தொகுதியிலுமே நிலவர அரசியல் சூழல் மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகளை பற்றி அவர் விரிவாக ஆய்வு செய்ய இருக்கிறாங்கன்னே சொல்கிறாங்க. மேலும் இந்த கூட்டணி கட்சி தலைவர்களோட அவங்க நடத்திருக்கிற இந்த சந்திப்பு கட்சிகளுக்கு இடையில இருக்கிற இந்த உறவை மேலும் பலப்படுத்தும்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த தேர்தலில் திமுக அரசோட செயல்பாடுகளை பற்றி விமர்சனங்களை முன்வைக்கிறது மட்டும் இல்லாமல் மத்திய அரசோட மக்கள் நலத்திட்டங்கள் தமிழகத்தை சென்றடைகிற விதம் மற்றும் தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாக்கிறதுல தங்களுக்கு இருக்கிற அக்கறை போன்றவற்றை முதன்மை பிரச்சார கருப்பொருளாக மாட்ட என்டிஏ கூட்டணி முத முடிவு செஞ்சிருப்பதா தகவல்கள் கிடைச்சிருக்கு. மொத்தத்தில் டெல்லி தலைவர்களோட இந்த தொடர் வருகையானது தமிழகத்தில் பாஜகவோட செல்வாக்கை உயர்த்துவதோடு மட்டும் இல்லாமல் கூட்டணிக்குள்ளே இருக்கிற சிறிய மற்றும் பெரிய கட்சிகளுக்கிடையே ஒரு ஒருமித்த கருத்தை உருவாக்குறதுக்கும் பெருசாக உதவலான்னு எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் கூட்டணிக்கு ரொம்ப பெரிய பலமாக இது இருக்கும்னு கூட சொல்லலாம். தேர்தல் தலைவர்கள் நேரடியாக களமிறங்கும் போது அது அடிமட்ட தொண்டர்கள் வரை ஒருவித உத்வேகத்தை கொடுக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களே, இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.